Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். இருமலுக்காக குடித்த மருந்து இருபது குழந்தைகளுடைய உயிரை குடித்திருக்கிற செய்தி ஒட்டுமொத்த மத்திய பிரதேசத்தையும் உலுக்கி போட்டிருக்கிறது. அந்த இருமல் மருந்தை தயாரித்த நிறுவனமான தமிழ்நாட்டை சார்ந்த காஞ்சிபுரம் ஸ்ரீசன் ஃபார்மா அப்படிங்கிற நிறுவனத்தை சார்ந்த அந்த நிறுவனர்கள் ரெங்கநாதன் கோவிந்தன், ரெங்கநாதன் கோவிந்தராஜன், ரெங்கநாதன் ராணி, கோவிந்தன் பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட அந்த நான்கு நிர்வாகிகளை மத்திய பிரதேசத்துடைய சிறப்பு புலனாய்வு குழு நேற்று நள்ளிரவில் கைது செய்திருக்கிறது. இருபது குழந்தையுடைய உயிரை இந்த மருந்து எப்படி குடித்தது, இந்த மருந்து எப்படி விஷமாக மாறியது, தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை, மத்திய மருந்து கட்டுப்பாட்டுத்துறை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா அப்படிங்கிற பகுதியை சார்ந்த குழந்தைகள் ஒரு பதினோரு குழந்தைகள் வந்து திடீர்னு வாந்தி, மயக்கம் அப்படின்னு ஏற்படுது. அவங்களுக்கு மருத்துவமனைக்கு அந்த குழந்தைகளை அழைச்சிட்டு போறாங்க. அந்த குழந்தைகள் இறந்து விட்டதாக மருத்துவமனை சொல்லுது. பதினோரு குழந்தைகள் தொடர்ச்சியா வெவ்வேறு பகுதியை சார்ந்த பதினோரு குழந்தைகள் வந்து இறந்து போறாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள், மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், காவல்துறை எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கொசு முதல்ல இது கொசு அதிகமா இருக்கா, கொசுவினால இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்து ஆய்வு நிகழ்த்துறாங்க. தண்ணீர் எதுவும் வாட்டர் கண்டாமினேட் ஆயிருச்சா, தண்ணீர் குடிச்சு இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி அதை பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. வேற என்னென்ன சாப்பிட்டாங்க, உணவுல எதுவும் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. கடைசியில் இதே போல அக்கம் பக்கத்துலேயும் மரணங்கள் நிகழுது. ராஜஸ்தான்லையும் கிட்டத்தட்ட ஐந்து குழந்தைகள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. இது எல்லாமே செப்டம்பர் மாதம் ஏழு எட்டு அந்த பகுதி நடைபெறுது. ஒரு ரெண்டு குழந்தைகள், அது ஏழு வயது குழந்தை, அந்த குழந்தைக்கு சிறுநீர் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத மருத்துவர் ரெண்டு சிறுநீரகமும் பாதிக்கப்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட அந்த வீட்டில் இருந்த மொத்த சொத்தையும் வித்தாது பிள்ளையை காப்பாற்றலன்னு பார்த்தா குழந்தை இறந்து போகுது. இறந்த குழந்தையுடைய வயசு எல்லாமே பதினெட்டு மாதம், எட்டு மாதம், ரெண்டு வயசு, ரெண்டரை வயசு, மூணு வயசு, ஏழு வயசு, ஒன்பது வயசு, இந்த மாதிரி எல்லாருமே ஒன்பது வயசுக்கு குறைவான குழந்தைகள் தான். ஒரு குழந்தையினுடைய தாய் சொல்றா, அந்த குழந்தை தான் என் உயிர், என் உயிரின் ஒரு பாதி, எங்க மொத்த சொத்தும் போனாலும் பரவாயில்ல, நாங்கள் காப்பாற்ற முயற்சி பண்ணோம், இறந்து போயிடுச்சு. அப்போ காவல்துறையும் மருத்துவத்துறையும் மருத்துவமனை நிர்வாகம், அரசு மருத்துவமனையும் திணறி போய் நிற்கிறாங்க. என்ன எப்படி இது நிகழ்ச்சி, இப்படி மாஸ் டெத்து நிகழ்ந்ததே இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா பெரிய நோய் வருது, ஒரு டெங்கு போல, ஒரு காலரா போல, ஒரு மலேரியா போல, ஒரு டைஃபாய்டு போல, ஒரு கோவிட் போல ஒரு பெரிய நோய் தாக்கம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் திடீர்னு குழந்தைகள் மட்டும் இறந்து போறாங்க அப்படிங்கும்போது அவங்க விசாரணை நடத்தும் போது இந்த எல்லா குழந்தைகளுமே அந்த இறப்பதற்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு காய்ச்சல், சளி, இருமலுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. பிரவீன் சோனி அப்படிங்கிற ஒரு மருத்துவர் பரிசோதித்த மருந்துகளை இவங்க வந்து உட்கொண்டிருக்காங்க. அதுல ஒரு மருந்து எல்லாருடைய பிரிஸ்கிரிப்ஷன்ல இருந்திருக்கு, கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற ஒரு காப் சிரப், ஒரு இருமல் மருந்து. இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற இந்த இருமல் மருந்து, இந்த காப் சிரப்பை தயாரித்த நிறுவனம் சென்னை கோடம்பாக்கத்தில் அவங்களுடைய தலைமை அலுவலகம் ஹெட் ஆபீஸ் இருக்கு. காஞ்சிபுரத்தில் அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு, தயாரிப்பு நிறுவனம் இருக்கு, தயாரிக்கிற இடம் இருக்கு. இந்த ஸ்ரீசன் ஃபார்மா தான் இந்த மருந்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த மருந்தை உட்கொண்டதால தான் இந்த குழந்தைங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறத முதல் கட்ட ஆய்வில் தெரிய வருகிறது. இருபது குழந்தைங்க இறந்து போறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்க்கும்போது இந்த மருந்துல மூன்று மூலக்கூறுகள் கலந்துருக்கு. ஒன்று பேரஸ்டமால், எல்லாருக்கும் தெரியும். நம்ம சாதாரணமாக காய்ச்சல், தலைவலி, உடல் வலிக்கு பேரஸ்டமாலை போடுறோம். பேரஸ்டமால், குளோரோஃபெனமைன் அப்படிங்கிற ஒரு மருந்து, அதுக்கப்புறம் பெனலோஃப்ரைன் அப்படிங்கிற ஒரு மருந்து. மூன்று மூலக்கூறு, மூன்றுமே வந்து இருமல், சளி, அப்புறம் வந்து ரன்னிங் நோஸ், மூக்கில் வந்து தண்ணியாக ஒழுகிட்டு இருக்கும், அப்புறம் குழந்தைக்கு வந்து மூச்சு வாங்க முடியாது, அதிக இருமல் இருக்கும், இந்த மாதிரியான நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து என்று சந்தையில் விற்கப்படுகிற ஒரு காப் சிறப்பை இந்த நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த மூன்று மூலக்கூறுகளுமே மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது தான். இது ஒன்றும் தடை செய்யப்பட்ட மருந்து கிடையாது. அதிகமான சளி இருக்கும்போது, அதிகமான இருமல் இருக்கும்போது குழந்தைகளை வந்து தூக்கு தூங்க வைக்கிறது, அப்புறம் அந்த ரன்னிங் நோஸை ஸ்டாப் பண்ணுறது, உடல் வலி இருந்தால் உடல் வலியை குறைக்கிறதுக்காக இந்த மருந்துகள் எல்லா மருத்துவர்களுமே பீடியாட்ரிஷன்களும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. அப்படி தான் அந்த பிரவீன் சோனியும் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. எங்க தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒரு மருந்தை, ஒரு இருமல் மருந்தை தயாரிக்கும் பொழுது அந்த மருந்து கெட்டு போகாமல் இருப்பதற்காக இப்போ பேரஸ்டமாலை கலந்துட்டாங்க, குளோரோஃபெனமைனை கலந்துட்டாங்க, பெனலோஃப்ரைனை கலந்துட்டாங்க. இந்த மூன்று மூலக்கூறுகளும் கலந்த பிறகு இந்த மூன்று மூலக்கூறுகளும் கெட்டு போகாமல் இருப்பதற்காக ப்ரொஃபிலின் கிளைக்கால் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு வந்து எல்லா மருந்துகளையுமே பயன்படுத்தப்படும். அதாவது அந்த மருந்து வந்து கெட்டு போகாமல் நீண்ட நாட்கள் இருக்கணும். இப்போ வந்து இன்னைக்கு தயாரிக்கிறாங்க, இன்னைக்கு தயாரித்த மருந்து நாளைக்கே பயன்படுத்த போறது இல்லை, நாளை கழிச்சு பயன்படுத்தப்படும். ஒரு ஆறு மாதம் இல்லை எட்டு மாதம் ஒரு வருஷம் கூட எக்ஸ்பைரி டேட் கொடுப்பாங்க. இப்போ ஏப்ரல் இருந்து அடுத்த மார்ச் வரைக்கும் கிட்டத்தட்ட லெவன் மந்த்ஸ் எக்ஸ்பைரி டேட் இருக்கக்கூடிய காப் சிரப் இருக்குது. எல்லா காப் சிரப்பும் அப்படி தான் இருக்கும். பதினோரு மாதம், பன்னெண்டு மாதம், சிலது பதினாலு மாதம்லாம் இருக்கும். இப்போ அது அயன் டானிக்கில், புரோட்டீன் சிரப்பில், கால்சியம் சிரப்பில், எல்லா சிறப்புகள்லையும் இந்த ப்ரொஃபிலின் கிளைக்கால் அப்படிங்கிற மருந்து கலக்கப்படும். டை எத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு இருக்குது. இந்த டை எத்திலின் கிளைக்கால் வந்து நிறுவனங்களில், ஃபேக்டரிஸில் பயன்படுத்தப்படுறாங்க. இது மனிதர்கள் உபயோகப்படுத்தக்கூடாத ஒரு மருந்து, விஷத்தன்மை கொண்டது, நச்சுத்தன்மை கொண்டது. இது கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தை உடனடியாக பாதிக்கும். அந்த டை எத்திலின் கிளைக்காலுடைய இன்னொரு மூலக்கூறு தான் அந்த ப்ரொஃபிலின் கிளைக்கால். ப்ரொஃபிலின் கிளைக்காலுடைய அளவு மிக குறைவாக இருக்கணும். ஆனால் இங்கே அந்த ப்ரொஃபிலின் கிளைக்கால் அளவு அதிகமாக நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு. அப்படிங்கிறது தான் இந்த உயிரிழப்புக்கு காரணம். எல்லாரும் ஒரே மாதிரி சிறுநீரகம் செயலிழந்து இறந்து போறாங்க. சாதாரணமாக சொல்லிடலாம் சிறுநீரகம் செயலிழந்து இறந்து போயிட்டாங்கன்னு. அதனுடைய வலியும் வேதனையும் அந்த பெற்றவர்களுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் தான் தெரியும். எல்லாரும் உடனடியாக மரணம் அடையல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ரெண்டு நாள் மூணு நாள்ல சிரமப்பட்டு ரொம்ப கொடூரமான முறையில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த நிறுவனத்தை ஆய்வு பண்ண தமிழ்நாட்டினுடைய உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை, food and drug association Tamil Nadu government இது வந்திருக்காங்க. வந்து பார்த்தா மொத்தமே ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்குள்ள ஒரு அஞ்சாறு பேரல் இருக்கு. அந்த இடம் காற்றோட்டம் இல்லை, தண்ணீர் சரியில்லை, அந்த இடத்துல இருக்கக்கூடிய எந்திரங்கள் துருப்பிடிச்சிருக்கு, அங்க இருக்கக்கூடிய எந்த பொருளும் சரியா இல்லை அப்படிங்கிறத இப்போ தமிழ்நாட்டுடைய உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு துறை இருக்கு இல்லையா, தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோல் அசோசியேஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் புடுங்கிட்டு இருந்தீங்களா? இருபது பேர் சாக கொடுக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மருந்து மத்திய பிரதேசம் ராஜஸ்தானுக்கு போய் விற்பனை செய்யப்பட்டு இருபது குழந்தைகள் மரணமடைகிற வரைக்கும் தமிழ்நாட்டுடைய மருந்து கட்டுப்பாட்டுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? எத்தனை மேனுஃபேக்சரிங் யூனிட் தமிழ்நாட்டில் இருக்கு? எல்லா மேனுஃபேக்சரிங் யூனிட்லையும் போய் அது சரியா இருக்க மாதம் மாதம் ஆய்வு செய்யறது உங்களுக்கு பணம் வாங்குறீங்க. மாதம் மாதம் ஆய்வு செய்ய எத்தனை ட்ரக் இன்ஸ்பெக்டர் இருக்கீங்க? எத்தனை பேர் ஆய்வு பண்ணிருக்கீங்க? எத்தனை பேர் ஆய்வு பண்ணிருக்கீங்க? எந்த நிறுவனத்தில் ஆய்வு பண்ணிருக்கீங்க? எத்தனை மெடிக்கல் ஆய்வு பண்ணிருக்கீங்க? எத்தனை மருத்துவமனையில் ஆய்வு பண்ணிருக்கீங்க? மாதம் மாதம் வந்து ஒவ்வொரு மெடிக்கலையும் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ட்ரக் ட்ரக் இன்ஸ்பெக்டர் வாங்கலன்னு சொல்றா பார்ப்போம், வாங்கலன்னு சொல்லு பார்ப்போம். தமிழ்நாடு முழுக்க குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டாயிரம் மெடிக்கல் இருக்கு. ஆயிரம் மெடிக்கல் வச்சுக்கோ. தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டாயிரம் மெடிக்கல் இருக்கு. ஒரு மெடிக்கலுக்கு ஆயிரம் ரூபா. சில ஆளுகள் வந்து வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா. வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா வச்சா கூட ஒரு மாவட்டத்துக்கு குறைந்தபட்சம் மூணு கோடி நாலு கோடி இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு வசூல். நாலஞ்சு பேர் இருப்பாங்க ஒரு மாவட்டத்துக்கு. இது மெடிக்கல்ல, அது இல்லாம மருத்துவமனையில், அது இல்லாம தமிழ்நாட்டில் அபிஷியலா அதாவது பெரிய மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் நானூறு இருக்கு. வெளியே தெரியாம விராலிமலையில, இலுப்பூர்ல, கந்தஞ்சாவடியில, கா காரப்பாக்கத்தில், ஊரப்பாக்கத்தில், சந்து உந்துக்கெல்லாம் மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள். இதெல்லாம் சோப்பு ஃபேக்டரியா இல்லை இது ஊதுவத்தி ஃபேக்டரியா? ஒரு சோப்பு ஒரு ஊதுவத்தி இதுனா கூட சரி போயா, இல்லை பினாயில்னா கூட போயா, ஏதோ தப்பு நடந்தால் கூட பரவாயில்ல, யாருக்கும் பாதிப்பு இல்லை. குழந்தைகள் குடிக்கக்கூடிய மருந்துகளை தயாரிக்கிற நிறுவனத்தை எப்படி செயல்படுத்தணும்? லைசன்ஸ் கொடுத்தாம நடத்தியிருப்பான். லைசன்ஸ் கொடுக்காம ரங்கநாதன் கோவிந்தனும் ரங்கநாதன் கோவிந்தராஜனும் ரங்கநாதன் ராணியும் கோவிந்தன் பாலசுப்ரமணியனும் நடத்திருக்க முடியாதுல்ல. லைசன்ஸோட தான் நடத்திருக்காங்க. அது சரியா இருக்கா தவறா இருக்கா, அந்த மருந்துல என்னென்ன கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அந்த மருந்து நிறுவனத்தில் பொதுவாக எந்த நிறுவனமா இருந்தாலும் சரி, அது ஒரு டெக்ஸ்டைலா இருக்கலாம், ஒரு பைக் செயின் மேனுஃபேக்சரிங்கா இருக்கலாம், இல்லை அது ஒரு சர்க்கரை ஆலையா இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு டீஷர்ட் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையா இருக்கலாம், இல்லை ஒரு முட்டை தயாரிக்கிற தொழிற்சாலையா இருக்கலாம். என்னவா இருந்தாலும் அங்கே ஒரு குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்கணும். ஒரு குவாலிட்டி செக் பண்ணக்கூடிய, அது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதனுடைய தரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பரிசோதனை பண்ணக்கூடிய, குவாலிட்டி செக் பண்ணக்கூடிய கியூசின்னு சொல்லுவாங்க, குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட். அந்த குவாலிட்டி தரக்கட்டுப்பாட்டு அமைப்பு அப்படிங்கிறது, அந்த குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது தர தரத்தை செக் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பே அந்த அங்கே மொத்தமே ரெண்டாயிரம் சதுரடி பத்துக்கு பத்து அரைன்னு உள்ள வச்சிருக்கிறான். அவன் எப்படி குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் வச்சிருப்பான்? நாலு பேரல்ல வச்சுக்கிட்டு அந்த பேரல்ல வந்து கேவலமான தண்ணியை வச்சுக்கிட்டு எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கையும் இல்லாம, எந்த விதமான ப்ரிகாஷன்ஸும் இல்லாம அவன் தயாரிச்சிருக்கிறான்.
ரெண்டாயிரம் பாட்டில் வெளியேறிடுச்சு. இருபது பாட்டில் குடிச்சவங்க தான் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் பாட்டில் குடிச்சவங்க நிலைமை இப்போ தமிழ்நாடு அரசு மத்திய அரசு திரும்பி பெறுது. திரும்பி பெறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வாங்கி வச்சிருப்பாங்க, எத்தனை பேர் வாங்கி வீட்டில் வச்சிருப்பாங்க, எத்தனை பேர் குடிக்காம வச்சிருப்பாங்க, கொஞ்சோண்டு குடிச்சிட்டு வச்சிருப்பாங்க, வேற ஏதாவது சரி நாளைக்கு குடிச்சுக்கலாம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. எத்தனை பேர் வச்சிருப்பாங்க? இருபது பேர் ஒரே பகுதியில் சிந்துவாரா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் இறந்ததுனால இது பெரும் செய்தியா மாறிடுச்சு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆயிருக்கு. இந்த மருந்தால் தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுச்சுன்னா குழந்தைங்க காரணமே தெரியலையே. தண்ணியா, கொசுவா, அக்கம் பக்கத்தில் உணவு பாதுதா, இல்லை வீட்டில் வா ஆர்ஓ பிளான்ட் எதுவும் உடஞ்சிருச்சா, வாட்டர் கண்டாமினேட் ஆயிடுச்சான்னு பல கேள்விகளுக்கு பிறகுதான் எல்லாருடைய பிரிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற ஒரு மருந்து பேர் எழுத போய் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அது இல்லைன்னா இதுவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காது. அப்போ இந்த நிறுவனத்துல குறைந்தபட்சமான அப்படி என்னடா சம்பாதிக்கணும், அப்படி என்ன சம்பாதிக்கணும்? நான் வந்து மருந்து நிறுவனத்தில் வேலை பார்த்தவன், கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் வேலை பார்த்தவன், ஐந்தாண்டுகள் மருந்து நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறவன். இந்த மருந்து நிறுவனங்களுடைய ஊழல் இருக்கு பாருங்க, அது ஒரு அயோக்கியத்தனமான ஊழல், அபரீதமான ஊழல். இந்த காப் சிரப்பு வந்து வெளியே அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுது. எல்லா காப் சிரப்பும் அப்படிதான் அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுது. ஆனா இதை வாங்குற விலை இருக்கு பாருங்க, பதினோரு ரூபா. மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து ஒரு காப் சிரப்பை ஒரு நிறுவனம், ஒரு மார்க்கெட் பண்ணக்கூடிய நிறுவனம் வாங்குறது பதினோரு ரூபாய்க்கு. டாக்டருக்கு ஒன் பிளஸ் ஒன்று ஆஃபரு, ஒன்றுக்கு ஒன்று ஆஃபரு. டாக்டர் அதை குடிச்சு பார்த்து எழுத மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். அவர் கொடுத்துச்சுன்னா அவர் எழுதிடுவார். ஏன்னா டாக்டருக்கு ஃபாரின் ட்ரிப்பு, டாக்டருக்கு cellphone, cellphone recharge, E B recharge, டாக்டருக்கு ஸ்டவ் சோப்பு, டாக்டருக்கு கில்லெட்டு ரேசர் எல்லாத்தையும் ஃபார்மா கம்பெனிக்காரன் வாங்கி கொடுத்துருவான். டாக்டருக்கு படிச்சுட்டு வந்து உட்காந்தா போதும், உட்காந்து ஒரு சேரை போட்டு ஒரு பத்துக்கு பத்து ரூமை போட்டோம்னா எல்லாத்தையும் ஃபார்மா கம்பெனி கொடுத்துரும். டாக்டர் இது ஒரு புது டாக்டர், நீங்கள் ஆயிரம் பாட்டில் எழுதிங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா செக் டாக்டர்னா சோலி முடிஞ்சு. செக்கு இப்போ சில கம்பெனி காசு, சில வீட்டுக்கு இப்போ தாய்லாந்து ம மசாஜி எல்லாம் கொடுத்தோன்னே டாக்டர் போகிறான், என்ன கொண்டு வரேன், ஏது கொண்டு வரான், எது மருந்து வேலை செய்யுமா வேலை செய்யாதா, ஏன்னா எவன் வீட்டு பிள்ளைக்கு எழுத போகிறான், எழுதி தள்ளிது. இதில் நேர்மையான மருத்துவர்கள் நிறைய இருக்காங்க. தரமான மருந்துகளை மட்டுமே பரிந்துரைக்கக்கூடிய, எந்த மருந்துகள் வந்து இது வரைக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலையோ அந்த மூலக்கூறு அடங்கிய மாலிகூல்ஸை மட்டுமே பரிந்துரைக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மருத்துவர் இருக்காங்க. எல்லாரையும் கூட சொல்லல. ஆனா சில பேர் தங்களுடைய பண ஆசைக்காக இல்லை ஏதோ இந்த காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடைக்குது கொட்டுவாங்க. காம்ப்ளிமெண்ட்ஸ் நாங்கெல்லாம் ஃபார்மா கம்பெனியில் வேலை பார்க்க காம்ப்ளிமெண்ட்னா அப்படி வரும், அள்ளி கொண்டு கொட்டுவோம். ஒரு டாக்டர்லாம் என் பேக்கை திறந்து, எங்க இன்னும் எத்தனை டாக்டர் இருக்காங்க, இன்னும் மூணு டாக்டர் இருக்காங்க, மூணு பேர்கிட்ட போய் என்ன பண்ண போற கொட்டு அப்படின்னு தலையில வாங்கி டேபிளில் கொட்டியிருக்காரு. அப்படியே அப்படியே மெடிக்கல் பேக்ல இருந்து கொட்டுவார், கொட்டி எல்லாம் கிடக்கும் அப்படியே. ஆ சரி உள்ள தள்ளி விட்டுட்டு சரி போய் பத்து பாக்ஸ் வாங்கிக்கோ, பத்து பாக்ஸ் ஆர்டர் எடுத்துக்க அப்படிம்பாரு. இப்படி இப்படிப்பட்ட மருத்துவர்கள் இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் மருத்துவருடைய பேராசை, இன்னொரு பக்கம் மருந்து நிறுவனங்களுடைய பேராசை, இன்னொரு பக்கம் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளுடைய ஊழல் அலட்சியம், இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த இருபது குழந்தைகள் கொண்டு இருக்கு. ஒருத்தன் கிடையாது, மொத்தமும் கரப்ஷன், மொத்தமும் அயோக்கியத்தனம், மொத்த சிஸ்டமும் கெட்டு போச்சு. அதனுடைய விளைவு தான் எதை பத்தி எவனும் கவலைப்படுறது. எந்த அளவுக்கு இவர்கள் காரணமா இருக்காங்களோ, மருத்துவர்கள், மருந்து நிறுவனங்கள், மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள், அதே போல மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள், மருத்துவத்துறை எந்த அளவுக்கு காரணமா இருக்கும், சற்றும் குறைவில்லாது அலட்சியமான அவேர்னஸ் இல்லாத மக்கள் நேராக மெடிக்கல்ல போய் சளி சளி காய்ச்சல், தலைவலி, இருமல் அப்படின்னு வாங்கி சாப்பிட்றது. ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் மெடிக்கல்ல போய் ஃப்ளோட்டிங்கில் வாங்கி சாப்பிட்றதுடைய விளைவு இருக்குல்ல, அந்த மெடிக்கல் இருக்கவன் உண்மையிலே பி ஃபார்ம் படித்தவனா இல்லை டி ஃபார்ம் படித்தவனா, குறைந்தபட்சம் மருந்து குறித்த விழிப்புணர்வு தெரியாது. அவன் அந்த மெடி மெடிக்கல் நடத்தக்கூடிய ஒருத்தர் பி ஃபார்ம் படிச்சிருக்கலாம். இப்போ நிறைய மெடிக்கலில் பி ஃபார்ம் படிக்கிறதுல, டி ஃபார்ம் படிக்கிறதுல, மருந்தை பற்றியும் படிக்கிறது இல்லை. மெடிக்கல் ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சு, மருந்து நிறுவனம் ஒரு ஒரு வியாபாரமாக மாறிடுச்சு. காசு இருக்கா மருந்து மெடிக்கலை போடு, மெடிக்கலை போட்டுட்டு பி ஃபார்ம் படித்த ஒருத்தர்ட்ட சர்டிஃபிகேட் வாங்கி மாட்டிடுறது. மாதம் மாதம் அவர் அவருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துருது. அவர் பி ஃபார்ம் படிச்சா அவர் எங்கேயாவது பிடிங்கிட்டு இருப்பாரு, அவர் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாரு. சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ், ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் தான் பி ஃபார்ம் லைசன்ஸ் இருந்தால் தான் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் லைசன்ஸ் வாங்க முடியும். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா லைசன்ஸை வாங்கி மாட்டி வேற ஒருத்தர் லைசன்ஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கி மாட்டிட்டு அது பேரில் லைசன்ஸ் எடுத்துட்டு அவருக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் மாதம் போட்டு விட்டுட்டு இவர் மளிகை கடை நடத்துற மாதிரி மருந்து கடை நடத்திட்டு இருக்காங்க. ஆ பொறிக்கடலை, ஆ இந்தா, சீரகம், ஆ இந்தா, கருப்பட்டி இந்தா அப்படின்னு கொடுக்க மாதிரி, ஆ பேராசிட்டமால், ஆ இந்தாங்க, அப்போ இந்தாங்க உங்களுக்கு என்ன கிளிமிபிரேட் மெட்ஃபார்மின் இந்தாங்க, உங்களுக்கு என்ன சுகரா, இவரே எழுதிடுவார். இவர் என்ன படிச்சிருப்பார், ஏழாப்பு பயிலு இவர் எழுதி கொடுத்துட்டு இருப்பார். சரி, அவ ஒரு சில மெடிக்கலில் வந்து மருந்து மருந்து குறித்து படித்த, இல்லை மருத்துவம் குறித்து படித்த, இல்லை வந்து இந்த பி ஃபார்ம் டி ஃபார்ம் படித்தவர்கள், இல்லை சயின்ஸ் கிராஜுவேட் மெடிக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் வச்சிருப்பான். அவன் ஊரில் ஏதாவது வேலை இல்லாமல் கிடந்திருப்பான், அவனை பிடிச்சி போட்டிருப்பாங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு, எட்டு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு தங்கும் இடம் சாப்பாடு ஃப்ரீ அப்படின்னு அவன் வந்து கிடப்பான். அவன் எல்லாத்தையும் வந்து அவனுக்கு ஆங்கிலம் எட்டா பண்ண தெரியுமா, ஓரளவுக்கு இங்கிலீஷ் படிக்கிறீங்க பரவாயில்ல வா மெடிக்கலில் வேலை போட்டு அவன் எல்லாத்தையும் படிச்சுட்டு அவன் ஒரு பக்கம் எழுதிட்டு இருப்பான். இவர் சாப்பிட போன ஒன் ஹவர் கேப் இருக்குல்ல, அவன் ஒரு பக்கம் மருந்து கொடுத்துட்டு இருப்பான். அப்படி வாங்கி சாப்பிட்டா மருந்தகங்களில் மருந்து வாங்கி சாப்பிடுவதும் இது போன்ற விளைவுகளுக்கான காரணம் என்று நான் சொல்லலை, இந்திய மருத்துவத்துறையே சொல்லுது. உலகத்திலே அதிகமாக இருமல் மருந்துகள் மீதான தாக்கம் கிரேஸ் இருக்குல்ல, அது இந்தியாவில் தான் அதிகமாக இருக்குன்றாங்க. இருமல் மருந்து குடித்தா இருமல் நின்றுங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இருமல் மருந்து குடித்தால் இருமலும் சளியும் காய்ச்சலும் பத்து விழுக்காடு தான் சரியாகுன்றான். ரஜினிகாந்த் அவர்கள் வேடிக்கையா சொல்வாரு, மருந்து சாப்பிட்டா ஏழு நாள்ல குணமாகும், மருந்து சாப்பிடலாம் ஒரு வாரத்தில் குணமாகும் அப்படின்னு. ரெண்டுமே ஒண்ணுதான் சந்திரமுகி படத்துல, அதுதான் உண்மை. இப்போ இந்த உயிரிழப்புக்கு காரணமானது கோல்ட்ரிஃப் இருக்கு இல்லையா, இதுல மூன்று மூலக்கூறுகள் பேரஸ்டமால், குளோரோஃபெனரமின், பெனலஃப்ரின். இதுல இந்த குளோரோஃபெனரமின்ங்கிறது குழந்தைகளை வந்து ஒரு சின்ன தூக்கத்துக்கு, ஒரு சின்ன உறக்கத்துக்கு தள்ளுது. இந்த தூக்கத்துக்கு உறக்கத்துக்கு தள்ளும்போது குழந்தைங்க தூங்கிடுறாங்க. அப்ப இருமிட்டே இருக்கிறா, சரி அந்த மருந்து கொடுக்கும்போது தூங்கிடுறாங்க. சரி குழந்தை நிம்மதியாக தூங்குது. என்ன சொல்றோம், மருந்து குடிச்சதுனால குழந்தை நிம்மதியாக தூங்குது, மருந்து குடிச்சதுனால குழந்தைக்கு அந்த இருமல் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். அது தூக்கத்தில் இருக்கு. ஆனால் இதுல ஒரு சின்ன தூக்கத்தை வரக்கூடிய ஒரு மூலக்கூறுவை சேர்த்துருக்கிறான்.
பினரோஃப்ரின் வந்து ரத்த குழாயை கொஞ்சம் விரிவடை செய்யும். பேரஸ்டமால் வந்து உடல் அலுப்பு இல்லாமல் இருக்கும். அதனால குழந்தை அந்த மருந்தை குடிச்சோன்னு நல்லா தூங்குது. நம்ம சரியாச்சுன்னு நினச்சிருக்கோம். ஆனால் இயல்புலையே இது ஒரு கிருமி தொற்று. குழந்தைகளுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி ஏற்படுவது, குழந்தைகளுக்கு இருமல் தும்மல் வருவது, சளியினால் வருவது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல சுற்றி இருக்கக்கூடிய காற்று மாசுபாடுனால, ஃபேன்ல வரக்கூடிய தூசினால, வீட்டில் கூடிய தூசினால, தண்ணீர்னால ஏற்படுது. ஒரு கிருமி தொற்று தான் இது. இதை சரி பண்ணக்கூடிய ஆன்டிபாடிஸ் இருக்கு இல்லையா, அது உடம்புலே இருக்கு. அந்த உடம்பே ஒரு ஒரு வாரத்தில் சரி பண்ணிக்கும். குழந்தைகளுக்கு கூடிய மட்டும் இருமல் மருந்துகளை கொடுப்பதை தவிர்க்கணும் அப்படின்னு எஃப்டிஏ சொல்லுது. அமெரிக்கால சொல்றாங்க, பல்வேறு ஆய்வுகள் சொல்லுது. அது அதுவே சரியாயிரும், அது சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப இருமலுங்க, வறட்டு இருமலா இருக்கு, ட்ரை காஃபா இருக்கு, முடியவே இல்லை, தொடர்ச்சியா இருமிக்கிட்டே இருக்காங்க, இருமி இருமி வந்து நெஞ்சு சளியெல்லாம் தொண்டை புண்ணாயிருச்சு, சளி வந்து ரத்த ரத்தமா வருது அப்படிங்கும்போது நம்ம வந்து இது போன்ற இருமல் மருந்துகளை, தரமான மருந்துகளை மருத்துவருடைய பரிசோதனை அடிப்படையில், இன்னைக்கு அரசு மருத்துவமனையா இருக்கட்டும், தனியார் மருத்துவமனையா இருக்கட்டும், அவரவர் வசதிக்கு ஏற்ப நம்ம வந்து மருந்துகளை சாப்பிடலாம். ஆனா இந்த மெடிக்கல்ல போய் வாங்கி சாப்பிட்றது இது போல மருத்துவர் அது எந்த அளவுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணாருன்னு தெரியல பிரவீன் சோனி. ஏன்னா பிரவீ ஒவ்வொரு மருத்துவரும் அந்த மருந்து நிறுவனம் கொண்டு வந்த பொருளை வாங்கி குடிச்சிட்டு பண்ண போறது இல்லை. ஆனா அது தரமான மருந்தா என்பதை பரிசோதிக்கணும். ஏன்னா விளையாட போறது குழந்தைகளுடைய வாழ்க்கையில பாருங்க, இருபது குழந்தைகள் ஒரு அறுபது, அதிகபட்சம் அறுபது ரூபா இருந்திருக்கும் அந்த மருந்தோட விலை. அறுபது ரூபா கொடுத்து வாங்கி குடிச்ச மருந்துனால இருபது குழந்தைகளுடைய உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுங்கிறது தாங்க முடியாத வலி. இது ஒட்டுமொத்த இந்திய மருத்துவத்துறைக்கே மிகப்பெரிய சவாலாக மாறி இருக்கிறது. இப்போ இது நடந்த பிறகு மத்திய அரசினுடைய மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம், மத்திய மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம், தமிழ்நாடு உணவு மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு இயக்கம் எல்லாம் களத்துக்கு வராங்க. எல்லாம் களத்துக்கு வந்து ஆய்வு பண்றாங்க. இப்ப பண்ணி செத்து போன பிறகு பண்ணி இப்போ பாருங்க உடனடியாக ஆய்வு பண்ணுவாங்க. அடுத்தடுத்த மருந்து நிறுவனங்கள் ஆய்வு நடக்கும், அடுத்தடுத்த மருந்து நிறுவனங்களை சோதனை பண்ணுவாங்க. ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்திருக்கோம், இது பண்ணிருக்கோம், இந்த மருந்தை தடை பண்ணிருக்கோம், அந்த மருந்தை தடை பண்ணிருக்கோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு இருபது குழந்தைங்க சாகணும். இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு மருத்துவத்துறையில சுகாதாரத்துறையில முன்னேறி இருக்கிற மாநிலம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெருமையோடு சொல்றாங்க. தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியன் ரொம்ப பெருமையோடு சொல்றாங்க. தமிழ்நாடு ஊப்பியை விட, மாப்பியை விட, ராஜஸ்தானை விட, மகாராஷ்டிராவை விட நாங்கள் முன்னேறி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி முன்னேறி இருக்கிற மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்தினால மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானில் உயிரிழப்பு என்றால் இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய அவமானம், அசிங்கம். இது எல்லாத்துக்கும் பின்னாடி மொத்தமா தேடி பிடிச்சா ஒரு ஊழல். எவனோ ஒருத்தனுடைய பேராசை, எவனோ பணம் வாங்கிட்டு அப்ரூவல் கொடுத்தது, எவனோ பா பணம் வாங்கிட்டு அதை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டது, அதனுடைய விளைவு தான் இவர் இவருடைய மரணம்.
இனிமேலாவது ஒரு மருந்து நிறுவனம் அப்படின்னா ஒரு வரைமுறைகள் இருக்கு, வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசும் மத்திய அரசுமே வச்சிருக்காங்க, எல்லாருக்குமே இருக்கு. இவ்வளவு இருக்கணும், இவ்வளவு ஸ்பேஸ் இருக்கணும், அது காற்றோட்டம் இருக்கணும், அங்கே தண்ணீர் இவ்வளவு சுகாதாரமா இருக்கணும், அங்க இருக்க பயன்படுத்தக்கூடிய எந்திரங்கள் இவ்வளவு சுகாதாரமாக இருக்கணும், அது வந்து தினமும் சுத்திகரிக்கப்படணும், அங்க பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் கிளவுஸு மாஸ்க்கு அதெல்லாம் போட்டுக்கணும், வரக்கூடிய மூலக்கூறுகள் ரா மெட்டீரியல் தரமான நிறுவனங்களிலிருந்து வாங்கப்படணும், இது எல்லாமே இருக்கு. இது எல்லாம் தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து மருந்து தயாரிப்பு நிறுவனங்களும் இருக்கிறதா என்பதை இனிமேலாவது இந்த மருந்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர்னு ஹோட்டலுக்குள்ள போவாங்க. ஹோட்டலுக்குள்ள போயிட்டு இந்த மீன் கெட்டு போச்சு, இந்த முட்டை கெட்டு போச்சு, இந்த கோழி செத்து போச்சு, கோழி செத்தாதான் ஏன் சமைக்க வர முடியும், இந்த வாட்டர் மிலானில் வந்து ஊசி இது கலந்துருக்காங்க, வாட்டர் மிலான் ரெண்டா வட்டின பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சு மாதிரி பிடிச்சிங்கன்னா இது வந்து இப்படி வரும், அது அப்படி வரும் அப்படின்னா அதில் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுறது. ரோட்டில் வைக்கிற பைனாப்பிள் விற்கிறவன், ரோட்டில் பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், ரோட்டில் உட்காந்துக்கிட்டு எலுமிச்சம்பழம் விற்கிறவன்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணுற இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பெருமக்கள், மரியாதைக்குரிய ஐயாமார்கள், கொஞ்சம் மருந்து தயாரிப்பு நிறுவனங்களுக்கு போங்களேன். சாலைகளில் போனால் தான் கேமரா பிகைன் உட்ஸ் கலாட்டாலேருந்து எல்லா சேனலும் வந்து லைவாக போட்டு இந்த அதிகாரி பார்த்த வேலையை தெரியுமா, மருத்துவமனையிலே புகுந்த அதிகாரி. ஒரு படத்தில் சித்தார்த் வந்து ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரி நினைச்சிருப்பாரு, சித்தார்த்தாக மாறிய குர்தார்த் அப்படின்னு போட்டு ஒரு வியாபாரத்தை பண்ணுவாங்க. அதுக்காகவே என்ன பண்றது, ரோட்டு கடையை பூரா ஆராய்ச்சி பண்றது, பிரியாணி கடையை இழுத்து மூடுறது, இந்த வேலையை பூரா பார்ப்பாங்க. ஆனா என்னைக்காவது ஒரு மருந்து தயாரிப்பு நிறுவனத்துக்குள்ள புகுந்து ஒரு அதிகாரி ஆய்வு பண்ணாரு, இந்த ஆய்வுகளை வந்து இப்படி கிடைச்சது, இந்த அந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் இவ்வளவு மோசமா இருக்கு, என்னைக்கா செய்தியை படிச்சிருக்கோமா? படிச்சது இல்லை. ஏன்? அதனால தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் இந்த மருந்து கட்டுப்பாட்டுத்துறை உடனடியாக தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய அனைத்து மருந்து தயாரிப்பு நிறுவனங்களையும் ஆய்வு செய்யுங்கள். ஆய்வு செய்து முறையாக நடத்தக்கூடிய நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து மற்றவற்றை இழுத்து மூடுங்க. இனிமேலாவது உயிரிழப்பை தயவு செய்து தடுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.